அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeyamvenugopall. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தி அப்படின்னா, கஷ்டங்கள் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில தவிர்க்க முடியாதது. எல்லோரும் கஷ்டப்படுறதில்ல, எல்லாரும் சுகமா இருக்கிறதில்ல. கஷ்டம் அப்படிங்கிறது யாருக்கு வருது அப்படின்னா, பொதுவா அவங்க ஜாதகத்துல இல்லாத ஒரு விஷயங்கள் நடக்காது. ஒரு மனிதனுக்கு கஷ்டப்படணும்னா பொருளாதார ரீதியா கஷ்டப்படுவாங்க. பொருளாதாரம் இருக்கிறவங்க குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம சந்தோஷம் இல்லாம கஷ்டப்படுவாங்க. எல்லாத்துக்கும் கஷ்டம் அப்படிங்கிறது ஒரே மாதிரி வராது. சில பேர்த்துக்கு பணப்பிரச்சனை, சில பேர்த்துக்கு மனப்பிரச்சனை, சில பேர்த்துக்கு குணப்பிரச்சனை. பணம் மட்டுமே பிரதானமா பெரும்பான்மையான மக்கள் நினைக்கிறதுக்கு காரணம் சொசைட்டியில எல்லாரும் ரொம்ப மீடியமான வகுப்புல இருக்கவங்கள தான். அப்ப அந்த சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல சிரமங்கள் வர்றது அப்படிங்கிறது காமன். அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க பணத்தை தவிர வேற சிரமங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. அந்த நடுத்தர குடும்பத்திலேயே பணம் மட்டும் இல்லாம மற்ற விஷயங்களுக்காக பாதிக்கப்படுறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா பெரும்பான்மையா மெஜாரிட்டி ஒருத்தன் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னான்னா, பணம் இல்லை அதனாலதான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறது தான் அதிகமா இருக்கும். அப்போ பண கஷ்டம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல இயல்பாகவே வருமானம் வரக்கூடிய பாவங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். வருமானம் எப்படி வரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அவர் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாரா அல்லது சொந்தமா தொழில் செஞ்சு சம்பாதிக்கிறாங்கிறதுக்கு 6, 10 பாவங்களை பார்க்கணும். 6ஆம் பாவத்தை பார்த்தா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது, 10ஆம் பாவத்தை பார்த்தா சொந்த தொழில் செஞ்சு சம்பாதிக்கிறது. இதுதான் மொத்தத்துல வருமானம் வர்றதுக்கு வழி. சில பேர் சொந்தமா தொழிலும் பண்ண மாட்டாங்க, வேலைக்கும் போக மாட்டாங்க, கமிஷன் பேசிஸ்ல வருமானம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து 3ஆம் பாவமும் 11ஆம் பாவமும் நல்ல நிலைமையில இருக்கணும். இந்த 4 வகையில தவிர ஒரு மனிதனுக்கு வருமானம் வேற வழியில வராது. எதுல வந்தாலும் இந்த 3 கேட்டகரியில கண்டிப்பா வந்துடும். அப்போ வருமானம் வருவதற்கு தடையா இருக்கு அப்படின்னா இந்த பாவங்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும், அல்லது இந்த பாவத்துக்கு உரிய காரக கிரகமான குருவும் சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்கணும். ஒரு ஜாதகத்துல 2ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு, 6ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு, 10ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு, குருவும் சுக்கிரனும் ஏதோ வகையில கெட்டு போயிட்டாங்கன்னா அந்த ஜாதகத்துக்கு பொருளாதாரத்தில் தேக்க நிலை மந்த நிலை இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னா அடிப்படை எல்லாமே ஆட்டம் கண்டுருச்சு. அப்ப இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து பொருளாதார தட்டுப்பாடு, வருமானம் வர்றதுல ஒரு தேக்கம், இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாலுமே எல்லாருக்கும் இதே மாதிரியே நடக்காது. பாவங்கள் நல்லா இருக்கும், காரகங்கள் கெட்டிருக்கும். சில பேர்த்துக்கு காரகங்கள் நல்லா இருக்கும், பாவங்கள் கெட்டிருக்கும்னா அவங்க 50% வாழ்க்கையை ஓட்டிக்கலாம். எல்லாமே கெட்டு போனா தான் பிரச்சனை அதிகம். ஒரு பாவம் கெட்டு காரகம் நல்லா இருந்தாலும், காரகம் கெட்டு பாவம் நல்லா இருந்தாலும் பிரச்சனையை ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரியும். ஆக இதையும் தாண்டி ஒரு மனுஷன் கஷ்டப்படுறாருன்னா அந்த ஜாதகத்துக்கு நடக்கிற தசாபுத்திகள் 6, 8, 12 அதிபதிகளாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பிரச்சனை வருவது என்பது காமன். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான்னா பணத்தால கஷ்டப்படுறானா, இல்ல மனத்தால கஷ்டப்படுறானா, இல்ல குணத்தால கஷ்டப்படுறானா?
அப்படின்னு பார்க்கணும். மனதால கஷ்டம்னா எல்லாமே இருக்கும், ஆனா அவங்க பிடிச்ச மாதிரி எதுவுமே நடக்காது. குணத்தால கஷ்டப்படுறாருன்னா வசதி இருக்கும், வாய்ப்பு இருக்கு, எல்லாமே இருக்கும். அந்த ஜாதகர் சொல் பேச்சு கேட்க மாட்டார், முரண் பிடிச்சிட்டு போறாரு, அது அவருடைய குணமாக இருக்கும். இது ஒரு கஷ்டம். அப்ப இந்த எல்லா விஷயங்களையும் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மனுஷன் பெரும்பாலும் பண கஷ்டம் படுறாங்கிறதுக்கு தான் நம்ம இந்த விதிகளை பார்த்துருக்கோம். பணம் இருந்தாலே எல்லா வகையிலையும் அரவணைச்சு போகக்கூடிய தன்மை ஜாதகருக்கு வந்துடும். இதை தவிர உயர் மட்டத்துல இருக்கவங்களுக்கு வேணா மனப்பிரச்சனை, குண பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெஜாரிட்டியா நம்ம மக்களுக்கு பிரச்சனை கஷ்டம்னாலே அது பணப்பிரச்சனையாகத்தான் 60% 70% சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்போ பணத்தட்டுப்பாடு வருவதற்கு நான் இந்த காரணங்கள் சொல்லிட்டேன். இதிலிருந்து எப்படி ரெக்கவர் ஆகிறது, இதிலிருந்து எப்படி மேலே வர்றது, இதிலிருந்து முன்னேறது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை மாட்டிக்கிட்டா நிச்சயமா இந்த பொருளாதார சிக்கல்ல இருந்து கண்டிப்பாக நம்ம வெளியே வந்துட முடியும். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான், யாருடைய ஜாதகத்தையும் பேஸ் பண்ணி சொல்லலை. பொதுவான தகவல் இப்படி இருக்க ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பை பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக வேறுபடும் அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்கள். இதுல இருந்து மீண்டு வருவதற்கு நிச்சயமாக வழிகள் உண்டு. அது என்ன அப்படிங்கிறத அவங்க சுய ஜாதகம் தான் தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.